இந்த உலகத்துல நிறைய பேர் பார்த்திருக்கேன், நான் எதுவும் சாதிக்கலையே, நான் எதுவும் சாதிக்கலையே அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டு சாதிச்சவங்களை வந்து அவங்களோட கம்பேர் பண்ணி ரொம்ப ராத்திரி பகல் வெந்து நூலாகி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனா நம்ம ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணுங்க, இது என் தாழ்மையான வேண்டுகோள். நம்ம இந்த உலகத்துக்கு நிஜமாலுமே வந்தது பெருசா சாதனைகள் புரியவோ, இல்ல சொத்துக்கள் ஏராளமா சேர்த்து வைக்கவோ, இல்ல கட்டுக்கட்டா பணம் பணம் வந்து பதுக்கி வைக்கவோ, இல்ல எதையாவது பெருசா சாதிக்கவோ, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. இந்த உலகத்துக்கு நம்ம வந்த உண்மையான காரணம் என்னன்னா, இந்த உலகத்துல நம்ம பிறவி ஒரு பஸ் ஸ்டாப். இதுல இருக்கும் பொழுது நாம் சந்தோஷமாக கிடைக்கிற பஸ் ஸ்டாண்ட்ல இந்த ஊர்ல இறங்கி இந்த ஊர்ல என்ன இருக்கு சுத்தி பார்க்க முடியுமோ பார்த்துட்டு ஒரு டிராவலர் மாதிரி எல்லாத்தையும் பார்த்துட்டு சந்தோஷமா பூவை பாருங்க, மரத்தை பாருங்க, என்ன ஒரு ஒரு அனுபவம் ஒவ்வொரு செகண்டும் வந்து சந்தோஷப்பட்டு இந்த ஆண்டவன் படைப்பின் அற்புதத்தை வந்து நம்ம என்ஜாய் பண்றதுக்கான ஒரே ஒரு காரணம் தான் நாம் இந்த உலகத்துக்கு வந்த காரணம். மற்றபடி எதுக்கும் கவலைப்படாதீங்க. காசு இல்ல, பணம் இல்ல, உலகத்தை ஒரு ஒரு சிங்கிள் நிமிஷமும் ரசிக்கிறதுக்கு வந்து காசு பணம் எதுவும் தேவையில்லைங்க. ஒன்னே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சொன்னது மாதிரி நம்ம செத்து போகும்போது அருணா கயிறை கூட அத்துட்டு தாங்க நம்மளை தூக்கி நெருப்புல போடுவாங்க.
என் அன்பு சகோதரர் கேப்டனுக்கு விருது, என் இனிய நண்பர் கேப்டனுக்கு விருது, பத்மபூஷன் விருதை கேப்டனுக்கு கொடுக்கறதுல எங்க திரையுலகமே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கோம். எங்க அன்னை இல்லத்தின் சார்பாக அவரது குடும்பத்தாருக்கும் லட்சக்கணக்கான புரட்சி கலைஞரோட விசிறிகளுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். கேப்டன் என்னென்னைக்கும் எங்க மனசுலதான் வாழ்ந்துட்டு இருக்கிறார். A wonderful, wonderful human being. Thank you so much to the central government to have given this award to Captain Vijayakanth. வணக்கம்.
தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட தென்னிந்திய மொழிகளிலும் ஒரு சில பாலிவுட் படங்களில் நடித்த நடிகை ராய் லட்சுமி சமீபத்தில் தனது முப்பத்தைந்தாவது பிறந்த நாளை கொண்டாடிய வீடியோக்களை தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். பிரபல மாடல் அழகியும் தமிழ் திரைப்பட நடிகையுமான திவ்யா பாரதி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு பேச்சுலர் திரைப்படத்தில் நாயகியாக நடித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர். இந்நிலையில் தற்போது தனது கவர்ச்சியான போட்டோஷூட் புகைப்படங்களை இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார்.